ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாத படையல் பெருமாள் திருவுருவம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல எலுமிச்சம்பழ சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அரை ஸ்பூன் கடுகு வெடிச்சதும் குழம்புற கடலப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகா வத்தல், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சிட்டு வடிச்சு வச்ச சாதத்தை அதோட மிக்ஸ் பண்ணோன்னா லெமன் ரைஸ் தயார். இரண்டாவதாக தயிர் சாதம். குழஞ்ச சாதத்தோட தயிர் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூன்றாவதாக புளி சாதம். வெந்தயம் மூணு ஸ்பூன் லேசாக வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி புளி கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். புளி சாதத்துக்கு கொஞ்சம் ஆயில் கூட சேர்த்துட்டு கடுகு, குழம்புற கடலப்பருப்பு, மிளகாய் வற்றல், நிலக்கடலை பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், புளிக்கரைசல், உப்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வெந்தய பவுடர் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தது சாதத்தை அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக சர்க்கரை பொங்கல். கப் பச்சரிசி, மூணு கப் தண்ணி, நல்லா மூணு விசில் விட்டு குழஞ்சதும் வெல்லம் அல்லது நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கிஸ்மிஸ் முந்திரி நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உளுந்த வடை செஞ்சுருக்கேன். ரெண்டு கலர் சுண்டலுமே நான் வேக வச்சு தாளிச்சு எடுத்திருக்கேன். பெருமாள் திருவுருவம் செய்கிறதுக்கு மூணு தலவாழை இலையை நல்லா விரித்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு புளி சாதம் கரண்டிலே நம்ம அதை ஷேப்பாக கிரீட மாதிரி வச்சிடலாம். அதுக்கப்புறமா லெமன் சாதம் வந்து ஃபேஸ் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துடலாம். பெருமாளுடைய குண்டலம் வந்து தேங்காய் சாதத்தால் சைடும் மேலே ஒரு சின்ன ரவுண்டு, கீழே ஒரு சின்ன ரவுண்டாக சாதத்தை வச்சிடலாம். அதுக்கப்புறமா கண் புருவத்துக்கு பச்சை மிளகா, மூக்கு வாய்க்கு மிளகா வத்தல் வச்சிடலாம். அவருடைய வலக்கை பக்கம் சக்கரம் வச்சிடலாம். சக்கரை பொங்கலும் நாலு உளுந்த வடையும். அவருடைய இடப்பக்கம் சங்கு தயிர் சாதத்தால் நிரப்பிடலாம். உளுந்த வடை நாலு பக்கம் வச்சுட்டு நாமத்துக்கு தயிர் சாதம் மிளகா வத்தல் வச்சுட்டு பச்சை கற்பூரத்துக்கு தயிர் சாதம் வச்சிடலாம். ஆபரணங்களுக்கு சுண்டலும் உளுந்த வடையும் யூஸ் பண்ணியிருக்கேன். அழகான பெருமாள் தளியலில் வந்துவிட்டார்.